nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம அபி இருந்துட்டு எப்படியாவது இன்னைக்கு இந்த பிரச்சனையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸை பார்த்த உடனே, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? நான் தான் அன்றைக்கே சொன்னல என் ஒய்ஃப் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு. நான் ஒன்றும் உங்கள் ஒய்ஃபை வந்து அந்த தப்புக்காக சொல்லலை. இப்போ நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அங்கே ட்ரெஸ் வாங்குகிற இடத்துல இவங்க கேமராவை அதுவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற இடத்துல மாட்டி வச்சு அந்த பொண்ணுங்களை மிரட்டுறதுக்காக ஒரு கும்பல் கிட்ட அந்த வீடியோ எல்லாத்தையும் பணத்துக்காக அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட்டு ஃபோட்டோவை மட்டும் எங்களுக்கு அனுப்பி இப்படியெல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் உங்கள் ஒய்ஃபை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம். ஏம்மா நல்லா தானே வாழ்ந்துட்டுருக்க, இது உனக்கு கிடைச்ச பெரிய வாழ்க்கை தானே, இது பத்தலைன்னு இப்படி பணத்துக்காக இவ்வளோ கேவலமான வேலையை பார்க்குறியே நீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அபியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. நான் எந்த பணத்துக்கும் ஆசைப்படலை, நான் உங்களை தேடிட்டு தான் நான் வந்தேன். நீ இதில் வேற ஏட்டுக்கிட்ட சொல்லி எனக்கும் லஞ்சம் தரதை வேற பேசி வச்சுட்டு வந்திருக்க, இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்கு, உனக்கு துணை போகிறோன்னு நினச்சி என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அபியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்து கிருஷ்ணா ரொம்பவே ஹாப்பி.